வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. முருகா உன்னை அழைக்கின்றேன், முத்தமிழ் பாடி துதிக்கின்றேன். முருகா உன்னை அழைக்கின்றேன், முத்தமிழ் பாடி துதிக்கின்றேன். மருகா உன்னை அழைக்கின்றேன், மறைகள் பாடி துதிக்கின்றேன். மருகா உன்னை அழைக்கின்றேன், மறைகள் பாடி துதிக்கின்றேன். வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. கந்தா உன்னை அழைக்கின்றேன், கவசம் பாடி துதிக்கின்றேன். கந்தா உன்னை அழைக்கின்றேன், கவசம் பாடி துதிக்கின்றேன். மன்னா உன்னை அழைக்கின்றேன், மந்திரம் பாடி துதிக்கின்றேன். மன்னா உன்னை அழைக்கின்றேன், மந்திரம் பாடி துதிக்கின்றேன். வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. கந்தா உன்னை அழைக்கின்றேன், கவசம் பாடி துதிக்கின்றேன். கந்தா உன்னை அழைக்கின்றேன், கவசம் பாடி துதிக்கின்றேன். மன்னா உன்னை அழைக்கின்றேன், மந்திரம் பாடி துதிக்கின்றேன். மன்னா உன்னை அழைக்கின்றேன், மந்திரம் பாடி துதிக்கின்றேன். வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேலா உன்னை அழைக்கின்றேன், விருத்தம் பாடி துதிக்கின்றேன். வேலா உன்னை அழைக்கின்றேன், விருத்தம் பாடி துதிக்கின்றேன். மாலா உன்னை அழைக்கின்றேன், மயிலை பாடி துதிக்கின்றேன். மாலா உன்னை அழைக்கின்றேன், மயிலை பாடி துதிக்கின்றேன். வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. சண்முகா உன்னை அழைக்கின்றேன், சரணம் பாடி துதிக்கின்றேன். சண்முகா உன்னை அழைக்கின்றேன், சரணம் பாடி துதிக்கின்றேன். கண்ணின் மணியை அழைக்கின்றேன், காவியம் பாடி துதிக்கின்றேன். கண்ணின் மணியை அழைக்கின்றேன், காவியம் பாடி துதிக்கின்றேன். வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வேல்வேல் முருகா வேலையா, வெற்றிவேல் முருகா வேலையா. வெற்றிவேல் முருகா வேலையா.